சமக்கல்வி எங்கள் உரிமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த கையெழுத்து இயக்கத்தை வந்து நேத்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முதல் கையெழுத்து போட்டு அதை வந்து தூக்கி வச்சாங்க அதை வந்து தமிழகம் முழுவதும் பூத் அளவுல கொண்டு போய் நம்ம இன்னைக்கு வந்து அது ஒரு பெயர் இயக்கமா நம்ம மாத்த போறோம் இது என்ன சமக்கல்வி எங்கள் உரிமை அப்ப என்ன இப்ப சமமான கல்வி வந்து தமிழ்நாடுல இல்லையா அப்படின்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய பல பேர் கேக்குறாங்க ஆமா இல்லை சமக்கல்வி சமக்கல்விழகத்துல இல்லை காசு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க ஏழை குடும்பத்துக்கு சேர்ந்த மாணவர்கள் எங்க படிக்கணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க ஆனா இது சமக்கல்வியா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமக்கல்வி கிடையாது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல தெலுங்கு படிக்கலாம் மலையாளம் படிக்கலாம் பிரெஞ்சு படிக்கலாம் இங்கிலீஷ் படிக்கலாம் ஹிந்தி படிக்கலான்ற ஒரு வாய்ப்பு இருக்கு ஆனா தமிழகத்துல சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க ஆனா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா அந்த வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்ல பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐஐடி சிவில் சர்வீஸ் ஐஐஎம் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்ல விட இந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்ல அவங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸை டெவலப் பண்ண முடியல ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க புதிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இரண்டாயிரத்தி இருபது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க அதாவது இந்தியாவில் அதாவது இந்தியாவில் பாஜக ஆளாத மாநிலங்களும் நிறைய இருக்கு தெலங்கானா கர்நாடகா இதெல்லாம் காங்கிரஸ் ரூல் ஸ்டேட் கேரளா இங்க எங்கேயுமே அந்த பிரச்சனை யாரும் கொண்டு வரல எல்லாருமே நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா நாங்கள் எடுத்துக்கிறோம் அந்த பாலிசியை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் தமிழகத்தில் இந்த தனியார் பள்ளி யார் நிறைய நடத்துறாங்கன்னு பார்த்தா திமுக வேற அவங்க தான் நிறைய நடத்துறாங்க அவங்க தான் ஓனரா நிறைய ஸ்கூலுக்கு இருக்கிறாங்க அது சிஎம் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்க கூட ஒரு ஸ்கூல்ல நடத்திட்டு இருக்கிறதா எல்லாருக்கும் தெரியும் அது அவங்களே வெப்சைட்லயே போட்டுருக்காங்க நம்ம மறக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது அந்த மாதிரி ஸ்கூல்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் கொடுத்து படிச்சா மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது இதுக்கு போராடுறதுக்கு தான் பாஜக இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை கொண்டு வந்துடும் இது ஒரு பப்ளிக் மூவ்மெண்டா கொண்டு போறோம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க அக்கா ரொம்ப அன்பானவர்கள் அவங்க இன்னைக்கு காலையில சென்னையில ஒரு இடத்துல இந்த சிக்னேச்சர் கையெழுத்து வாங்குறதுக்கு பப்ளிக் கிட்ட போறாங்க பப்ளிக் டிசைட் பண்ணணும் நான் போடணுமா வேண்டாமான்ட்டு நான் ஒரு கடைக்கு போய் அண்ணா இந்த மாதிரி வந்து மும்முளை கொள்கை நாங்க கொண்டு வரோம் இந்த அரசாங்கம் வேண்டாம்னு சொல்றாங்க உங்க குழந்தை படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னா உங்களுக்கு படிக்கணும்னா கையெழுத்து போடுங்க வேண்டாம்னா போடாது இவ்வளவு சப்ஜெக்ட் ஆனா அங்க போகவே விடாம அங்க அவங்களை தடுத்து போலீஸ் பார்த்து தடுக்கிறாங்க என்ன தடுக்கிறீங்கன்னு கேட்டா திமுக காரங்க அங்க பிரச்சனை பண்றாங்க பிரச்சனை பண்றவனு நீங்க தடுப்பீங்களா இல்ல இரண்டு இரண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தவங்க இதுக்கு முன்னாடி அவங்க நம்ம மாநிலத்துல பாஜகவின் தலைவரா இருந்தவங்க ஒரு ஸ்டேட் லீடர் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன் இந்த ஒரு நல்ல காரியத்துக்கு நாங்க மக்கள்கிட்ட கிட்ட கூட இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படின்னா நான் கூட என்ன நினைச்சேன் இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது சார் ரொம்ப நேரம் தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்களேன்ட்டு அப்புறமா பண்ணலாம் நினைச்சேன் ஆனா இப்பயே நான் எங்க கிளம்புறோம் நான் இப்ப தாமரத்துல இறங்குறேன் யார் தடுக்குறாங்க நான் பார்க்க போறேன் அக்க தமிழிசவ சவுந்திரராஜனை தடுத்தீங்கல்ல அமரத்தெடுங்க பார்ப்போம் இப்போ இறங்குறேன் பிரஸ் பிரஸ்பீட்டை முடிச்சிட்டு தெரு தெருவா நான் போக போறேன் இதான் எங்க தலைவர்கள் இருக்கிறாங்க அப்புறம் பேரை கூட்டிட்டு போறேன் எந்த போலீஸ் வந்து பெருகிறாங்கன்னு நானும் பார்க்கறேன் எந்த திம்மு பார்க்கறவனாலன்னு பாப்போம் அக்கா தமிழ் சிவ சவுந்திரராஜனாவும் கொஞ்சம் சாஃப்ட்வேர் டீல் பண்ணுவாங்க அமரம் அப்படி கிடையாது நீ என்ன ஆயுதம் எடுக்கிறீ அதே ஆயுதத்தை நாங்க எடுப்போம் ரொம்ப தவறு மக்கள்கிட்ட போறதையே நீங்க தடுக்கிறீங்கன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அதாவது முதல்வர் ஸ்டாரின் அவர்கள் சர்வாதிகாரியா மாறி மாறிட்டீங்க போறதுக்கே நீங்க தோத்துட்டீங்க அரசியல் ரீதியாக நீங்க தோத்துட்டீங்க உங்களுடைய கொள்கை தோத்துடுச்சு மக்கள் கிட்ட எங்க கொண்டு போனா எங்க கையெழுத்து போட்டு வாங்களோ பயத்தை நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி ஏத்துக்க முடியும் அதனால் தமிழகம் முழுவதும் தலைவர் அண்ணாமலை சொன்னது போல எல்லா தலைவர்களுமே தலைவர்களே போறாங்க எல்லா இடத்துக்குமே தலைவர்கள் தெரு தெருவாருங்க போ ஒரு மார்க்கெட் எதுவும் விட மாட்டேன் எல்லா இடத்துக்கும் போவோம் எப்படி நீங்க தடுக்கிறீங்கன்னு பாப்போம் எத்தனை போலீஸ் போட போறீங்க எத்தனை போலீஸ் நீங்க போட போறீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில போட்டீங்க அந்த போலீஸ அண்ணா யூனிவர்சிட்டியில சென்னையில் சென்டர்ல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய ஒரு திமுக காரன் ரேப் பண்றான் அங்கே உங்களால் போட முடிஞ்சதா போலீஸை ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்கள் கையெழுத்து வாங்க போறோம் அதை நீங்க தடுக்கிறீங்களே எத்தனை இடத்துல இன்னைக்கு வந்து பாலியல் வழக்கு எத்தனை இடத்துல வந்து இன்றைக்கி பதிவாகிட்டு இருக்குது டெய்லி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் நான் சொல்லல ஏடிஜிபி சொல்றாரு பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உடனடியே இன்னும் நல்லது நீங்கள் ஆட் பண்ணணும் டெய்லி லெட்டர் எழுதிருந்தார் எல்லாருக்கும் அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இதை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க அதை விட மாட்டோம் இப்ப இதை முடிச்சுட்டு நானே போறேன் பத்திரிகாவையும் நீங்களும் வரலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தாம்பரத்துல எந்த டிசி வராரு எந்த ஏசி வராரு யாரு வராங்க களத்துக்குன்னு பாத்துக்கலாம் அதே மாதிரி இது மக்கள்கிட்ட எடுபடல இந்த ஹிந்தி திணிப்பு யாரு ஹிந்தி திணிக்கிறது திமுக ஹிந்தியை திணிக்கிறது நாங்க கிடையாது